அங்கே 10 நிமிஷம் ஆகிட்டு மாவு நல்லா செட் ஆகிட்டு இப்போ நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நம்ம உருண்டை எடுக்கும்போது ரொம்ப பெருசாக எடுக்கக்கூடாது, சின்னதாக தான் எடுக்கணும். இப்போ காஞ்ச மாவில் முக்கி எந்த அளவு முடியுதோ அந்த அளவுக்கு மெலுசாக தேய்ச்சா நல்லா ஒரு சாஃப்டாக வரும். அந்த பக்கமும் இப்படி புகை வருதுன்னா கரிஞ்சிட்டுன்னு நினைக்காதீங்க, நல்லா வெந்து வருதுன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து கேஸை வந்து ஹை ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன். ஸ்லோவாக வச்சா இது வேகறதுக்கு டைம் எடுக்கும், ஒரு மாதிரி வரட்டி மாதிரி ஆயிரும். இப்போ நான் இதெல்லாம் எடுத்து நான் கடைக்கு புறப்பட்டேன். நம்ம கடையில் போய் நான் சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு கண்டிப்பாக சொல்கிறேன். Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஏன் கச்சா முச்சான்னு கிடக்குன்னா, இன்றைக்கி சப்பாத்தி பண்ணலை, இன்றைக்கி மேத்தி தேப்பலா பண்ண போகிறேன். வெந்தயக்கீரை இதெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டேன். கோதுமை மாவு எனக்குமே தினம் சப்பாத்தி பண்ணி பண்ணி போர் அடிச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக ஓமம், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் போடுறேன். கடலை மாவு எதுக்கு போடுறேன்னா இந்த மேத்தி தேப்பெலாம் சாஃப்டாகவும் கலர்ஃபுல்லாகவும் வரும், நல்லா டேஸ்ட்டாக வரும் கடலை மாவு போட்டால். ஒரு ஸ்பூன் காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியா பவுடர், ஜீரா பவுடர். இந்த கண்டிப்பாக கடலை மாவு சேர்த்துக்கங்க, அப்போ தான் டேஸ்ட் வரும். உப்பு, ஃப்ரெஷ் தயிர் ஒரு ஸ்பூன், பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். தயிர் போட்டால் நல்லா சாஃப்டாக வரும். ஒரு கரண்டி வந்து ஆயில் ஊற்றிருக்கேன், சமையல் எண்ணெய். இதில் எண்ணெய் எதுக்கு சேர்க்குறேன்னா நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சியாக வரும். கொஞ்சமாக ஜீரகம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எதுவும் ஊற்றாமல் இதை மாவு ஃபுல்லாக மாவு போட்டால் மசாலா, தயிர், எண்ணெய் இதெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரை லெமன் எடுத்து புழிஞ்சிக்கிறேன். லெமன் புழிஞ்சால் நல்லா புளிப்பாக அந்த ஒன்று, இதுக்கு ஒன்றுமே தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே வேண்டாம். இது அப்படியே நம்ம வந்து சூடாக சுட்டு சுட்டு அப்படியே சாப்பிட்லாம். இது 6 நாளும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. இது 2லேருந்து 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. மும்பையில் வந்து இந்த ஹாஸ்டலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் தாய்மார் அடிக்கடி இது பண்ணி தருவாங்க. இது செஞ்சு வச்சுக்கிட்டுனா டிஃபனுக்கும் ஆயிக்கும், லஞ்சுக்கும் ஆயிக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஆயிருக்கும். நம்ம எங்கேனா வெளியே இப்போ ட்ராவல் பண்ணுறோம், நமக்கு அங்கே சரியாக நம்ம மனசுக்கு பிடிச்ச சாப்பாடு கிடைக்கலன்னு இப்படி செஞ்சு எடுத்து கொண்டு போய்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபாயில் பேப்பரில் பேக் பண்ணி கொண்டு போனால் 3 நாள் தாராளமாக நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டும் போகாது. இது ஆற ஆற டேஸ்ட் வரும். இப்போ வெந்தயக்கீரை இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை எந்த அளவு முடியுதோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிடணும். அப்போ தான் பிசைஞ்சி வரந்து வர நேரத்தில், உருட்டுற நேரத்தில் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா கீரை கழுவி வச்சுருக்கனால அதில் தண்ணி விடும். இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நம்ம போட்ட மாவு எல்லாம் மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு இதை மொத்தமாக தண்ணி கோரி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ துளிச்சு துளிச்சு இப்படி பிசைஞ்சிக்கணும். மொத்தமாக தண்ணி கோரி ஊற்றினா தண்ணி ஆயிரும்.
இந்த மாதிரி இந்த மாவு பிசையும் போது நல்லா டைட்டாக பிசையணும். லூஸ் ஆகிட்டுனா உருட்டுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ நல்லா அழுத்தி கொடுத்து கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு அமுக்கி அமுக்கி டைட்டாக பிசைஞ்சால் நல்லா இன்னுமே சாஃப்டாக நல்லா க்ரன்ச்சியாக வரும். நல்லா பிசைஞ்சு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கணும். அப்படி அமுங்கும் போது விரல் கஷ்டப்பட்டு உள்ளே போடணும். அப்போ தான் வந்து நல்லா சூப்பராக வரும். ஒரு 10 நிமிஷம் இதை மாதிரி ரெஸ்ட் பண்ண விட்டுறலாம். அங்கே 10 நிமிஷம் ஆகிட்டு மாவு நல்லா செட் ஆகிட்டு இப்போ நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நம்ம உருண்டை எடுக்கும்போது ரொம்ப பெருசாக எடுக்கக்கூடாது, சின்னதாக தான் எடுக்கணும். இப்போ காஞ்ச மாவில் முக்கி எந்த அளவு முடியுதோ அந்த அளவுக்கு மெலுசாக தேய்ச்சா நல்லா ஒரு சாஃப்டாக வரும். கல் வந்து ரொம்ப நல்லா சூடாக இருக்கணும். இதில் சூடாகலைன்னா நம்ம போடுற சப்பாத்தி மாவு இருக்குது பார்த்திங்களா, அப்படியே ஒட்டி பிடிச்சிரும். நல்லா சூடாயிட்டுனா ஒட்டி பிடிக்காது. பாருங்க, இந்த அளவுக்கு மெலுசாக தேய்ச்சி எடுத்துருக்கேன், தெரியுதுங்களா? இப்போ நம்ம கல் நல்லா சூடாயிட்டு போட்ட உடனே இப்படி ஒரு சுற்றி சுற்றி விட்டுறணும். சுற்றலைன்னா வந்து அடி இப்படி கீழே வந்து பிடிச்சிரும். இன்னும் மாற்றி எடுக்கும் போது பிஞ்சிரும், கருகுன மாதிரி ஆயிரும். போட்ட உடனே ஒரு கையால் ஒரு ரவுண்டு இப்படி. ஏன்னா இதில் நம்ம தயிர் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, கண்டிப்பாக ஒட்டி பிடிக்கிற சான்ஸ் உண்டு. பின்ன அப்படி மாற்றி போட்டுடணும். இப்போ இது ஒன்று பக்கமும் அப்படி மாற்றி போட்டு இப்போ தாராளமாக ஆயில் அப்ளை பண்ணிடலாம். இப்போ ஒரு பக்கம் ஆயில் அப்ளை பண்ணியாச்சு, இதை அப்படியே மாற்றி போட்டுடலாம். இது அடுத்த பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிடலாம் நல்லா. பின்ன கரண்டியால் அப்படி அமுக்கி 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 ரெண்டு பக்கமும் இது நம்ம கடலை மாவு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது நம்ம வந்து சுட்டுக்கிட்டு இருக்கும் போது ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆறுன பின்னாடி நல்லா சாஃப்டாக ஆயிரும். இப்போ நம்ம மேத்தி தேப்பெல்லாம் ரெடி. சரி, வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இது ரொம்ப ஈஸி செய்கிறது. டெய்லி டெய்லி சப்பாத்தி சாப்பிட்டு போர் அடிச்சு எப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எல்லாம் ஆயில் அப்ளை பண்ண பின்ன மாற்றி போட்டு நல்லா 4 கார்னர்லேயும் அப்படியே அமுக்கி அமுக்கி விட்டுக்கணும். அப்போ தான் கார்னர் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா சென்டரில் நல்லா வெந்துடும், கார்னரில் வந்து வேகாது. இதை நீங்கள் ஒரு தடவை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம், ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடலாம். ஈவினிங் டைமில் டீ டைம் கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது உங்களுக்கு சப்பாத்தி மாதிரி பிடிக்கலன்னா கட் பண்ணி கட் பண்ணி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து டப்பாவில் அடைச்சி வச்சா 10லேருந்து 15 நாள் வரைக்கும் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கொஞ்சோண்டு மைதா மாவு சேர்த்துக்கணும். பக்கமும் இப்படி புகை வருதுன்னா கரிஞ்சிட்டுன்னு நினைக்காதீங்க, நல்லா வெந்து வருதுன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து கேஸை வந்து ஹை ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன். ஸ்லோவாக வச்சா வேகிறதுக்கு டைம் எடுக்கும், ஒரு மாதிரி வரட்டி மாதிரி ஆயிரும். அருமையாக நம்ம மேத்தி தேப்பலா ரெடி. நீங்களுமே கண்டிப்பாக ஒரு தடவை இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எது வெளியூர் போகிறீங்க, அங்கே உங்களுக்கு வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிடணும் ஆசையாக இருக்குன்னா இதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். 2லேருந்து 3 நாள் இது ரொம்ப ஆகாது. பாருங்கள், இது எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள்.
அதே மாதிரி வெளியூருக்கு போகிறீங்க, உங்களுக்கு சாப்பாடு விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற நேரத்தில் இது நீங்கள் உங்களுக்கு கை கண்டிப்பாக கொடுக்கும். 2லேருந்து 3 நாள் சாப்பிட்லாம். இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஆனால் மும்பை வாசி இதை வந்து எப்படி சாப்பிட விரும்புவாங்கன்னா, இப்படி தயிர் எடுத்துப்பாங்க, இந்த அச்சார் எடுத்துப்பாங்க. அச்சார் கூட தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தயிரில் வந்து தாராளமாக கொஞ்சம் சீனி எடுத்துகிட்டு இந்த தயிரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு சீனியும் பிடிக்காது, ஊறுகாவும் பிடிக்காது, தயிரும் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இப்படியே சும்மா நார்மலாக சாப்பிட்லாம். நல்லா இனிப்பாக சாப்பிட்றவங்க சீனியும் தயிரும் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணி தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சம்டைம் நம்மள்ட்ட தயிர் இல்லை, வெளியூரில் இருப்போம்னா இந்த மாதிரி அச்சார் எங்கேயுமே கிடைக்கும், அச்சார் வாங்கிக்கலாம். இது எனக்கு தெரிஞ்சால் சீப் அண்ட் பெஸ்ட். நம்ம வெளியூருக்கு போகிறோம், நிறைய பணம் செலவு பண்ணி போகிறோம், அங்கே நமக்கு சாப்பாடு விஷயத்தில் நிறைய நமக்கு 2-3 நாளைக்கு நமக்கு ட்ராவல் பண்ணுறது இதெல்லாம் கை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் இதெல்லாம் எடுத்து நான் கடைக்கு புறப்பட்டேன். நம்ம கடையில் போய் நான் சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குது கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ நம்ம கடைக்கு வந்தாச்சு. இப்போ டிஃபனே ஓப்பன் பண்ணி நம்ம சாப்பிடலாம். பயங்கரமாக பசிக்கு நமக்கு பசிக்கிறோம்னா நம்ம பசங்களுக்கு கொஞ்சம் நேரம் சாப்பாடு கொடுத்துடலாம். பசங்களுக்கு நம்ம மேத்தி தப்பில் கொடுக்க முடியாது. பசங்களுக்கு பிஸ்கெட்டு, அவங்களுக்கும் பசிக்கும்ல. எப்போவுமே சூடாக சாப்பிட ஆசை, ஆனால் எனக்கு சூடாக சாப்பிடவே டைம் கிடையாது, சரிங்களா? மத்தியானமும் அப்படி தான், காலையிலையும் அப்படி தான், நைட்டும் அப்படி தான். ஆனால் நம்ம செஞ்சுருக்க மேத்தி தேப்பலாம் ஆறுன பின்ன சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். பசங்களுக்கு சாப்பாடு பிஸ்கெட் இன்னைக்கு பசங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வாங்க நம்ம அன்பா சாப்பிடலாம். நான் சொன்ன பார்த்தீங்களா, இதில் வந்து தயிர் கூட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் கூட அச்சார் கூட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு எப்படி டேஸ்ட் சாப்பிட பிடிக்கும் தெரியுமா? காட்டுறேன் இருங்க. இதை நல்லா அப்படி ஓப்பன் பண்ணிக்கணும். வீட்டிலேருந்து வரும்போது கொஞ்சம் பொடி கொண்டாந்த பருப்பு பொடி, இந்த பருப்பு பொடி இப்படி மேலே லேசாக இப்படி தூவி பின்ன இதை அப்படியே ரோல் பண்ணணும். நல்லா அப்படி ரோல் பண்ணிவிட்டு பொடியை கீழே சிந்தாமல் வாயில் கடிச்சு வச்சு சாப்பிடணும். இப்போ நான் இதுக்கு இவ்வளவு புகழ்ந்து பேசினேன், இது எதுக்கு புகழ்ந்தேன்? இது நம்ம சாப்பிடும் போது நமக்கு சூட்டு கறி எதுவும் வேண்டாம். 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிட்லாம். இந்த ஃபுட் பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவலுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. இதை சாப்பிட்டுட்டு நம்ம கை கழுவுலாம் நடக்கும். வாங்க, மற்ற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா கையத்துக்கு கழுவணும், ஓடணும், இறங்கணும். இது நம்ம ட்ரெயினில், பஸ்ஸில், பைக்கில் போக போக கூட கையில் எடுத்து ரோல் பண்ணிவிட்டு சும்மா கடிச்சுமா சவச்சுமா படக்குன்னு முழுங்கணுமான்னு தான் இருக்கும். அவ்வளோதான். இது செய்யவும் ஈஸி, சாப்பிடவும் ஈஸி, ரொம்ப டைமும் மிச்சம். இது செஞ்சு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஒரு நாள் காலையில் செஞ்சிங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மத்தியானம் லஞ்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸு, பின்ன நைட்டு டின்னர், அவ்வளோ இது வந்து தெவட்டாதுங்க.
தெவட்டாது மீன்ஸ் ஆனால் சாப்பிட போர் அடிக்க. ஜபனத்தில் சில நம்ம சொல்லுவோம், என்னடா காலையிலையும் தோசை சாப்பிட்டேன், மத்தியானமும் தோசை சாப்பிட்டேன், நைட்லேயும் தோசை சாப்பிட்டேன், போர் அடிக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து போர் அடிக்காது, தெவட்டாது, வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அதில் போட்டிருக்க இஞ்சி பூண்டு மெயினாக அதில் நான் கடலை மாவு போட்டேன் பார்த்தீங்களா, அது வேறு லெவல் டேஸ்ட் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ நான் அருமையாக பொறுமையாக அமைதியாக உட்காந்து சாப்பிட போகிறேன். எனக்காக இன்றைக்கி நான் 3 மேத்தி தேவலா கொண்டாந்தேன். என் வீட்டுக்காரருக்காக தயிரும் சீனியும் போட்டு கொண்டாந்தேன். அவர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாரு. அவருக்கு ஊறுகாய் விட தயிர் சீனி ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதை பொருள் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சச்சா, பை பை, லவ் you. இந்த பதிவு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணித்தாங்க, சரிங்களா? அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. உங்களை பார்க்க வச்சு நான் சாப்பிட்டுக்கணும்னு தப்பாக நினைக்காதீங்க. மும்பை எப்போ வந்தாலும் என் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு தரேன். பாய். லைக் மறந்துடாதீங்க. முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, love you. பொடி.